நான் நாட்டு மாடு கிராஸ் மாடுண்ணே. நல்ல குணத்தில் நல்ல குணம், சுழி சுத்தம், எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லைண்ணா மாட்டில். நாலு காம்பு சுத்தம். பால் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளையும் ஒரு 5, 5.5, 5.25 லிட்ரு இருக்குண்ணே. 5 லிட்ரு 5.5 லிட்ரு இருக்குண்ணே ரெண்டு வேளையும். நல்ல குணம்ண்ணே. ஒரு சின்ன பிள்ளை கூட பால் கறக்கலாம், போகலாம், அவுக்கலாம், கொள்ளலாம், எதுவும் செய்யாதுண்ணே. இதோட விலை பார்த்தீங்கன்னா 25,000 சொல்கிறாங்கண்ணே. அதை அனுசரிச்சுக்கலாம். இது இருக்கிற இடம் வந்து கும்பகோணம் அண்ணலகராறு கிராமம்.
வேட்டைக்காரன்.